கெட்டதுலேயும் நல்லதுன்றது ஒன்று கேள்விப்பட்டிருக்கீங்களா? அது எனக்கு தாங்க இன்றைக்கி நடக்குது. என்னன்னு கேட்குறீங்களா? மாமாவோட வண்டி வந்து ஸ்டார்ட் ஆகலை. அதனால் அவர் அந்த பேட்ரியோட என்ன சொல்லுவாங்க மாமா, அது அந்த card, warranty card, warranty card எங்கேயோ வச்சிட்ருக்காரு.
Warranty card.
பையன் தேடு தேடுன்னு தேடுறாரு. தேடிட்டு அப்படியே எனக்கு ஒரு ஹெல்ப் பண்ணிட்டார். சிஸ்டம் கிட்ட இருந்து எல்லாம் எடுத்து க்ளீன் பண்ணிவிட்டு அழகாக பிள்ளை சரி எடுக்கிறது எடுக்கிறோம் அப்படி கையோடு செஞ்சிடலான்னு பெருந்தன்மையாக கொஞ்சம் எனக்கு ஹெல்ப் பண்ணிகிட்ருக்காரு. என்ன மாமா?
Yes yes.
S, மாட்டிக்கினாரு ஒருத்தர்.
அவரை காப்பாற்றணும் கத்துரு.
அதான் அந்த மாதிரி மாமாவோட மைண்ட் வாய்ஸ். சரி சரி, இன்னும் கொஞ்சம் நேரத்துக்கு அந்த கார்டு கிடைக்காம இருந்தால் நல்லாயிருக்கும். இன்னும் கொஞ்சம் நல்லாவே க்ளீன் ஆகும் இல்லை?
மாட்டிக்கினாரு ஒருத்தர், அவரை காப்பாற்றணும் கத்துரு.
தம்பி வீடியோ எடுத்துனுங்கிறேன்ப்பா நான்.
அதுதான் நான் பாடிங்கிறேன்.
அப்படியா? கிடச்சிதா மாமா?
இன்னும் கிடைக்கல. நீ கடவுளை வேண்டிங்கிற போல, இது கிடைக்கூடாது கிடைக்கூடாது ஆமாங்க. அப்போதான்
நான் தேட்டேன், நான் தேடினா உடனே கிடச்சிட்டோம்.
அத்தை பிரான்ச்சுக்கு போகலாம், அத்தை பிரான்ச்சுக்கு போகணும், இதை முடிச்சுட்டுன்ட்டு பாரு.
சிச்சி, நான் அப்படிலாம் நினைக்கவே இல்லை.
கிச்சனில் கூட தேடுறேனே, கிச்சனில் கூட தேடுறேன்.
ஆ இல்லை இல்லை சிச்சி, என் ஏரியாவில் நான்லாம் எப்போவுமே க்ளீனாக வச்சுருப்பேன்.
என்ன சொல்ல வேண்டாம் கூட வரேன்.
வேணாம் வேணாம் வேணாம்.
Any help
ஓ வேணாப்பா, நீங்கள் சொன்னதே போதும்.
சொல்லவே இல்லையா?